அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி அருகே ஓடையில் கம்பீரமாக நடந்து சென்ற புலி வைரலாகும் வீடியோ கேரள வனத்துறை எச்சரிக்கை.
നോക്കുന്നുണ്ട്. മറ്റേവനവിടെ കിടന്നോ? കിടന്നോ?
പോയി പോയി പോയി.
മറ്റേ കിടക്കുക.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ளது ஆனைமலை புலிகள் காப்பகம். பொள்ளாச்சி, உலாந்தி, வால்பாறை, மானாம்பள்ளி, அமராவதி, உடுமலை என்று 6 வனச்சரகங்களாகவும் பிரிக்கப்பட்டுள்ளன. இந்த வனப்பகுதியை ஒட்டியே கேரள வனப்பகுதியும் அமைந்துள்ளது. இங்கு புலி, யானை, சிறுத்தை, வரையாடு, பல வகையான பறவைகள், மான்கள், அரிய வகை உயிரினங்கள் வாழ்கின்றன. இந்நிலையில் வால்பாறையை அடுத்துள்ள அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி அருகே வாழச்சாலை வனப்பகுதியில் 2 புலிகள் நடந்து சென்ற காட்சி அங்குள்ள மலைவாழ் மக்கள் ஒருவர் தனது செல்போனில் வீடியோவாக பதிவு செய்துள்ளார். தற்பொழுது இந்த வீடியோ வைரலானது. இதனை அடுத்து சாலக்குடி வனத்துறையினர் அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டு புலியின் நடமாட்டத்தை கண்காணித்து வருகின்றனர். மேலும் அப்பகுதியில் சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதித்துள்ளனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் வடிவேல்.
കിടന്നോ?
പോയി പോയി പോയി.
മറ്റേ കിടക്കുക.